ராவணனை விட பல ஆயிரம் மடங்கு பெரியவன் சூரபத்மன்.
சூரபத்மன்.
ஆமா, முருகரை எவ்வளவு தெரிஞ்சுக்கணுமோ அவ்வளவோ நீங்க சூரபத்மனை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ஏன்னா சூர சம்ஹாரமே அது கிடையாது. சூரனை சம்ஹாரமே பண்ணல. சூரபத்மனை மயிலாவும் சேவலாவும் மாத்தி அவருக்குள்ளேயே வச்சுக்கிட்டாரு. அது சூர சம்ஹாரமே இல்லை.
Okay okay
இது வந்து நம்ம பல ஆயிரம் வருஷமா கந்தபுராணம் சொல்றோம்.
ஓகே.
நிறைய பேர் கிண்டல் பண்ணிருப்போம், என்னடா கதை விட்டுறீங்கன்னு. இது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கூட யாரும் சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா இப்ப எடுத்துப்பாங்க.
முருகனுடைய சம்ஹார நிகழ்வு இருக்குல்ல, ஸோ இந்த நிகழ்வை பத்தி கொஞ்சம் பேசினா நல்லா இருக்கும் சார்.
ஆமா, சரி. இதுக்கு முன்னாடி ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் மாதிரி ஒன்று தரேன்.
ஓகே.
இப்ப நம்ம ராமாயணம் பாக்குறோம். ராமர் எவ்வளவு பெரிய ஆள், பெரிய அவர் ஏன் அவ்வளவு கெத்தா இருந்தார்?
ஆமா. ம்.
ராமர் ஏன் அவ்வளவு பெரிய ஆளா சொல்றோம்?
ராமர் ஏன் பெரிய இருந்தாருன்னா, அவர் ஒரு கடவுள் அவதாரம் தானே, அதனால இருந்தார் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
கடவுள் அவதாரம்.
ம்.
பட் அந்த அவதாரமே ஏன் அவ்வளவு பெருசா பேசணும்?
அவர் பண்ண செயல்.
வேலை செயல் அப்பனா என்ன?
ஆமா.
அந்த அவருடைய ஆப்போசிட் ஆள் அவ்வளவு பெரிய ஆளு.
ஓகே.
ராவணன் அவ்வளோ பெரிய சார்.
ஆமா.
எப்ப சார் ஒரு பெரிய ஹீரோவா தெரிவாரு? வில்லன் பெருசா இருந்தா.
பெஸ்டான வில்லன் பெருசா இருந்தா.
வில்லன் பெருசா இருந்தா தான் ஹீரோ தெரிவாரு.
ஆ.
வில்லன்னே இல்லைன்னா அவர் ஹீரோவா இருப்பாரா?
இல்ல.
அப்போ ராமர் அவ்வளவு பெரிய ஹீரோனா வில்லன் அவ்வளவு வெயிட்.
ம் ம் ம்
ராவணன் அவ்வளவு பெரிய அரசன் சார். ராவணன் அவ்வளவு பெரிய அரசன்னா முருகரை கும்பிடுறமே, அப்ப சூரபத்மன் எவ்வளவு பெரிய ஆளு?
ம். பெரிய ஆள் தான் கண்டிப்பா.
பெரிய ஆளு.
ம்.
எவ்வளவு பெரிய ஆளா இருக்கும்?
கண்டிப்பா இமேஜினேஷன் பண்ண முடியாது.
ராவணனை விட பல ஆயிரம் மடங்கு பெரியவன் சூரபத்மன்.
சூரபத்மன்.
ஆமா, நீங்க பல ஆயிரம் மடங்கு.
ஓ, பல்லாயிரம் மடங்கா?
நீங்க வந்து முருகரை பத்தி ஏன் முருகரை எவ்வளவு தெரிஞ்சுக்கணுமோ அவ்வளவோ நீங்க சூரபத்மனை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
ஓ. ம் ம்
ஏன்னா சூர சம்ஹாரமே அது கிடையாது. சூரனை சம்ஹாரமே பண்ணல.
ம் ம்.
ராவணன் அடிச்சாரு, ராமன் ராவணன் அடிச்சாரு, கிருஷ்ணர் கம்சன் அடிச்சாரு, சிவபெருமான் கூட பல பேர் அடிச்சிருக்காரு.
யாரு? ராமன். ஓகே. ம் ம்.
ஆனா முருகன் அடிக்கலைங்க. சூரபத்மனா மயிலாவும் சேவலாவும் மாத்தி அவர் கிளைய வச்சுக்கிட்டாரு. அது சூர சம்ஹாரமே இல்லை.
ஓகே ஓகே ஓகே.
சூரசம்ஹாரம் ஏன் சொல்றேன்னா, அந்த சூரனை சம்ஹாரம் பண்ணல, அந்த சூரனா இருந்த அவனோட அகந்தைய சம்ஹாரம் பண்ணாரு.
ம் ம்
ஆனா எனிமியையும் எதிராளியையும் மன்னிச்சு அரவணைச்சு வச்சுக்கிறவர் தான் முருகர்,
ம். இப்போ மயிலும் சேவலும் சூரபத்மனா?
சூரபத்மன். ஆமா, சரிங்களா?
ஓகே ஓகே.
ஓகே. அதுக்கு முன்னாடி அது எப்படி மயிலா முருகரா மாறுச்சுன்றதுக்கு முன்னாடி அவன் சூரபத்மன் எவ்வளவு பெரிய ஆளுன்றத சொல்லிடுறேன். நம்ம வந்து இதை வந்து முன்னாடி ஒரு 10, இதை வந்து நம்ம பலாயிரம் வருஷமா கந்தபுராணம் சொல்றோம்.
ஓகே.
நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருப்போம், என்னடா கதை விட்டுறீங்கன்னு. இது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கூட யாரும் சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா இப்ப எடுத்துப்பாங்க. என்னன்னா இப்போ உலகத்திலே அதிக கலெக்ஷன் வாங்கின படம் இது சார், அவெஞ்சர்ஸ்.
நீங்களே சொல்லுங்க. அவெஞ்சர்ஸ், அவெஞ்சர்ஸ்.
அவெஞ்சர்ஸ் தான்.
ஓகே.
அவெஞ்சர்ஸ்ல ஒரு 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 யூனிவர்ஸ்ல இருந்து இன்னொரு யூனிவர்ஸ் போவாங்களா?
ம்.
ஒரு யூனிவர்ஸ்ல இருந்து இன்னொரு யூனிவர்ஸ் போவாங்க.
ம்.
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு பார்க்க.
ஆமா, ஆமா.
எப்படி போவாங்க?
அந்த ஆமா.
கையில சர்ன்னு ஒன்று காட்டுவாங்க, உள்ள குதிப்பாங்க.
ஓகே. ஒரு போர்ட் மாரி இருக்கும்.
ஓகே, டன் போட்.
அந்த போர்ட் ஓப்பன் ஆகும்.
அது வந்து கதை கதை சூப்பரா இருந்துச்சு, எல்லாருமே கை தட்டணும்.
போயிடும். ம். ம். ம்.
அது ஒரு ஃபிக்ஷன் ஸ்டோரி.
ஓகே.
அந்த கதை வந்து என்ன ஒரு 5-6 வருஷம் 10 வருஷம் இருக்குமா? சரி, நம்ம புராணத்துல இந்த மாதிரி என்ன கதை இருக்கா?
ம். தெரியலையே சார்.
ஏன்னா நம்மள இருந்தா கதைன்றுவோம், வெள்ளைக்காரன் சொன்னா அது உண்மைன்னுவோம்.
ஓகே. ம். ம்.
அதாவது அண்ட சராசரத்துக்கு கடவுள் யாரு சார்?
சிவன்.
சிவன். ஓகே, ஸோ சிவன் தான் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ற கடவுள்.
ஆமா.
அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கிறது யாரு?
பார்த்துக்கிட்டு விஷ்ணுவ சொல்லுவாங்க.
விஷ்ணு. சரி, படைச்சது பிரம்மா.
ம். பிரம்மாவ சொல்லுவாங்க.
சரி, ஓகே. இப்போ இவங்க 3 பேர்.
ம்.
அப்போ வந்து ஒரு நிறைய அண்டா சராசரம் இருக்கு. நம்ம இருக்கிறது ஒரு சோலார் சிஸ்டம், ஒரு ஒரு சூரிய குடும்பம்.
ம்.
இந்த மாதிரி பலாயிரம் சூரிய குடும்பம் இருக்கு.
ஓகே. பலாயிரம். ஆமா.
எல்லாத்தையும் அவங்க படைச்சிட்டாங்க. சார், ஒரு சூரிய குடும்பத்துல இருந்து இன்னொரு சூரிய குடும்பத்துக்கு போய் பார்க்கணும்ல, சாமியா இருந்தாலும் பார்க்கணும்ல, என்ன நடக்குது ஏது நடக்குது.
ஆமா. ஆமா, ஆமா.
அது யார் யாரால போக முடியும்?
நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் சித்தர்கள் மட்டும் தான் அந்த மகிமா, லகிமா அந்த இதெல்லாம் வச்சு நம்ம போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கோம்.
சூப்பர். சித்தர்களும் நம்ம சொல்ற சித்தர்கள்லாம் ஒரு 1000 2000 வருஷம் முன்னாடி வாழ்ந்தவங்க.
சித்தர்கள். ம். ம்.
நம்ம சொல்ற ஹிஸ்டரி 10,000 வருஷம் பழைய ஹிஸ்டரி.
அது 10,000 வருஷம் பழைய ஹிஸ்டரியா? அது புராணங்கள் சொல்லலாமா?
பழைய ஹிஸ்டரி முருகர் கதை, புராணங்கள்.
அது புராண கதை.
அதான் ஹிஸ்டரி is புராணங்கள்.
Okay.
முருகர் 10,000 வருஷம் பழைய ஸ்டோரி.
Okay.
அதுக்கான தரவும் நம்ம தர முடியும்.
Okay.
சரியா?
Okay.
100 200 இல்லை, 10,000 வருஷம் பழசு.
Okay.
அப்போ அந்த டைம்ல இந்த நம்ம சொல்ற இந்த சித்தர்கள் இல்லை, அகத்தியரோ இவங்க இல்லை.
Okay. ஓகே.
சரிங்களா? இல்ல அந்த டைம்ல அவங்க அதுக்கு
அதாவது இந்த சூர சம்ஹார நிகழ்வு நடக்கும்போது இந்த சித்தர்கள் இல்லன்றீங்களா?
இல்ல இல்ல இருந்திருப்பாங்க.
ஆ.
அந்த சக்தி அந்த டைம்ல அவங்களுக்கு இல்ல.
ஓகே.
ஏன்னா சித்தர்ன்றது சித்தியை வாங்குறவங்க தான் சித்தர்கள்.
வாங்குனதுக்கு அப்புறம் அவங்க சித்தரா மாறிடுறாங்க.
அந்த ஆமா, அந்த டைம்ல அவங்களுக்கு அந்த சித்தி இல்லை.
சரி.
அந்த டைம்ல சித்தி இருக்கிறவங்க யார் யாருன்னு ஒரு கெஸ் அடிங்க.
அப்புறம் கடவுளால தான் சொல்ல முடியும்.
சரி, ஏன்னா நான் சித்தர்களை ரொம்ப வணங்குறவன், நான் என்ன பேசுறேன்றது எனக்கு தெரியும்.
முருகரு. ஓகே. ஓகே.
இருந்தாலும் சித்தர்கள் ஆசையோட தான் இது சொல்றேன்.
ஓகே.
ஏன்னா தப்பா இருக்கும்னா மன்னிச்சிருங்க. இது வந்து கந்த புராணத்துல இருக்கிறது.
சரி. ம்.
என்னன்னா ஒரு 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 சூரிய குடும்பத்துல இருந்து இன்னொரு சூரிய குடும்பத்துக்கு சிவன் விஷ்ணு தவிர போக இருந்த ஒரு ஆள் யாருன்னா நாரதர்.
ம். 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 நாரதர்.
நாரதர்.
நாரதர் பார்த்திருப்போம்.
அதனால்தான் டிவியில காட்டும்போது நாரதர் அப்படியே பூமியில இருந்து பறந்து உள்ள வர மாதிரி ஒரு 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 சூரிய குடும்பத்துல இருந்து இன்னொரு சூரிய குடும்பத்துக்கு இன்ஃபர்மேஷன் மாறணும்னா நாரதர்.
எல்லா இடத்துக்கும் போவாரு. ம். ம்.
அவெஞ்சர்ஸ்ல வர டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் மாதிரி அவர்.
ஓ!
சரியா?
ம்.
அவருக்கு அப்புறம், ஏன்னா அவர் பிரம்மாவோட புள்ள, அவருக்கு அந்த மெசஞ்சர் தூதா போவார்ல, அந்த மெசஞ்சருடைய ஒரு ஜாபை கொடுத்தாங்க.
ம். ஆமா. மெசஞ்சர் தான் நாரதர்.
அவர் தான் நாரதர்.
ம்.
இவங்கெல்லாம் தெய்வங்கள், தெய்வங்களுக்கு கீழே ஒரு தேவர் ஸ்டேட்டஸ்ல இருக்கிற நாரதர் கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
இதுக்கப்புறம் யாருக்கு அந்த பவர் இருந்தது?
இதுக்கப்புறம் தெரியல சார்.
சூரபத்மனுக்கு இருந்தது.
இதுக்கப்புறம் சூரபத்மனுக்கு தான் அந்த பவரா?
சூரபத்மனுக்கு தான் அந்த பவர் இருந்தது.
அதாவது ஒரு கேலக்சில இருந்து இன்னொரு யூனிவர்ஸ்ல இருந்து இன்னொரு யூனிவர்ஸ்க்கு போற இதா?
எஸ் எஸ் எஸ்.
ஓ!
அவன் தவம் கடுமையா தவம் இருந்து அவன் வாங்கின வரம், என்னால ஒரு யூனிவர்ஸ் வந்து இன்னொரு யூனிவர்ஸ்க்கு போக முடியும்னு போகணுன்றது சொல்றாங்க.
ஆ. ஆ. ஓ! ஆ.
டேய், அது சிவன் தான் போவாரு, சிவன் தான் போவாரு, விஷ்ணு மெயின்டைன் பண்றாரு.
ஆ. ம். ம்.
இதை தவிர்த்து நீ எப்படி இதை கேட்கலாம்? எனக்கு போகணும், இதெல்லாம் கந்த புராணத்துல இருக்கு.
சார் இது எல்லாமே கந்த புராணத்துல இருக்குங்களா?
எனக்கு போனா அவன் பண்ண தவம் அப்படி வாங்கியாச்சு.
ஓகே. ஆ. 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 ஆ.
ஒரு யூனிவர்ஸ் வந்து இன்னொரு யூனிவர்ஸ்க்கு போறத வாங்கியாச்சு.
ஆ.
சூரபத்மன் சும்மா இருப்பானா? அது இருந்த ஹெட் ஆபீஸு இங்க தமிழ்நாடு.
சரி.
ஆனா அவன் எல்லா போய் ஒரு ஒரு சூரிய குடும்பத்தையும் அவன் கைப்பற்றினான்.
ம்.
அதாவது நம்ம ஒரு சூரிய குடும்பத்துல இருக்கோம்ல, பல ஆயிரம் சூரிய குடும்பத்தை ஆண்ட ராஜா சூரபத்மன்.
ஆமா. டோய் அப்பா! என்ன சார் சொல்றீங்க?
இதை வந்து நம்ம முன்னாடி சொன்னா சிரிப்பாங்க.
ஆ.
இன்னைக்கு அவஞ்சர்னு ஒரு படம் போடுறான், அதை நம்ம புராணத்துல இருந்து ஒரு கான்செப்ட் எடுத்து அவன் படமா எடுத்துட்டு இருக்கான்.
ம், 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 ம்.
அது அவதாரனே வேற நம்ம பேரையே வைக்கிறான். அப்பவும் நம்மளுக்கு புரிய மாட்டாங்குது. நம்ம சொல்றதெல்லாம் கந்த புராணத்துல இருக்க. கந்த புராணம்லாம் எழுதி பல ஆயிரம் வருஷம் ஆகுது. அப்பவே ஒரு கண்டத்தை விட்டு எப்படி, ஆமா, இதுல வந்து கந்த புராணத்தை எப்படி போகணுன்ற ப்ராசஸே கொடுக்குறான்.
நீங்க சொல்ற அந்த கதை அவெஞ்சர்ஸ் மாரி தான் இருக்கு. ம்.
ஒரு ஆமா, எப்படி போறாங்கன்ற ப்ராசஸே கொடுக்குறான்.
வேற யூனிவர்ஸ்க்கு எப்படி போணுன்ற.
என்ன முருகர் மயில் மேல ஏறினார்னா மயில் பறந்துன்னு போயிட்டு இருக்குன்னு நினைச்சீங்களா?
ம்.
அது டெக்னாலஜி சார்.
ம். ம்.
அது வந்து டெக்னாலஜி. அந்த டெக்னாலஜி எக்ஸ்பிளைன் பண்ற தமிழ் புக்ஸ் கூட இருக்கு. நம்ம அதை சீரியஸா எடுத்துக்க மாட்டோம். நான் தான் சொல்றேன், முருகனை இன்ஜினியரா பார்த்தா இன்ஜினியரா தெரிவாரு, மெடிக்கலா பார்த்தா மெடிக்கலா தெரிவாரு.
ம்.
நீ எப்படி பாக்குறன்றது தான் முருகர். ஸோ சூரபத்மன் ஒரு ஒரு சூரிய குடும்பத்தையும் அவன் கேப்சர் பண்ணிட்டான்.
ஓகே.
கேப்சர் பண்ணிட்டு அதை ஆண்டுட்டு இருந்தான். அவன் இந்தியாவையோ இந்த உலகத்தையும் ஆளல, அவன் சூரிய குடும்பங்களை ஆண்டுறான்.
மல்டிவர்ஸ ஆண்டுட்டு இருக்காரு.
ஆமா, அவன் வாங்கின வரம் என்னன்னா எல்லாம் கொடுத்தாச்சு.
ஆ. மல்
சிவபெருமான் என்ன பண்ணாரு, கொடுத்துட்டு போய் தவத்துல உக்காந்துட்டாரு.
ஆ. ஓகே.
என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாது.
ஓகே.
விஷ்ணு சமாளிக்க பாக்குறாரு, விஷ்ணுவாலேயே சமாளிக்க முடியல.
முடியல. ஆ.
சிவனு வரல, தவத்துல போயிட்டாரு.
ம்.
விஷ்ணுவால சமாளிக்க முடியல. பிரம்மா கதை முடிஞ்சு போச்சு. பிரம்மாவை அரெஸ்டே பண்ணிட்டான் சூரியபத்மன்.
<chuckles> ம்.
அரெஸ்டே பண்ணிட்டான். எப்படி அரெஸ்ட் பண்ணான்?
ம்.
எனக்கு ஒரு பிரிட்ஜு கட்டணும், கட்டி வை.
ஆ.
தேவதச்சன் இருப்பாங்க, விஸ்வாமித்தர்ல விஸ்வகர்மா, பிரம்மா, இவங்க தான் பிரம்மா படைக்கிறவர், விஸ்வகர்மா தான் டிசைன் பண்றவர்.
சரி.
அந்த பிரிட்ஜை கட்டு. அந்த பிரிட்ஜ்னா சூட்சம பிரிட்ஜுன்னு தான் சிலது இருக்கு, அதெல்லாம் பண்ணு.
ஓகே. ம்.
இந்த மாதிரி வேலை வாங்கிட்டு இருந்தாரு அவரு.
ம்.
சரியா? அவனுக்கு இருக்கிற, அவன் வாங்கின ஒரே வரம் என்னன்னா, சிவபெருமான் அவனுக்கு தெரியும் சிவபெருமான் வந்து, ஏன்னா சதியை வந்து இறந்துட்டாங்க, சதி அம்மா இறந்துட்டாங்க, அந்த அக்னியில விழுந்து இறந்துட்டாங்க, துண்டு துண்டா போயிட்டாங்க.
ம். ம்.
அந்த வெறுப்புல வந்து அவர் பல ஆயிரம் வருஷமா தவத்துல இருக்காரு.
ம்.
அவனுக்கு நல்லா தெரியும் இதுக்கப்புறம் சிவபெருமான் எழுந்து வரமாட்டாரு, தெரிஞ்சு போச்சு.
ம்.
அதனால அவன் கேட்டது என்னன்னா, சிவபெருமானுக்கு பிறக்கிற புள்ளதான் என்ன கொல்லணும் அப்படின்னு வரம் வாங்கிட்டான். ஏன்னா அவர் எழுந்துக்க மாட்டாருன்ட்டு
ஓ! ஆஹா! ஆ.
டிக்ளேர்டுன்னு ஆயாச்சு. ஆனா இப்ப இவர் எழுந்துக்க மாட்டாரு.
செம பிளான்டா வரம் வாங்கியிருக்காரு.
செம்ம பிளான். அவன் எங்க அண்ட சராசரத்தையும் ஆண்டிருக்கான், அவனுக்கு எவ்வளவு மூளை வந்திருக்கும்.
ம். ம். ம்.
அவன் ஸ்கெட்ச் போட்டு தான் தவமே ஸ்டார்ட் பண்ணார்.
ஓகே. ம்.
சரியா, இப்போ வாங்கியாச்சு, வரம் கொடுத்தாச்சு. சிவபெருமான் புள்ளையால தான் போய் உனக்கு சாகனு சாவன்ட்டு.
ம். ம்.
ஆனா இவர் தவம் போயிட்டாரு, இவன் உலகத்தை பிடிச்சிட்டான்.
ம்.
விஷ்ணுவும் எதுவும் பண்ண முடியல.
ஓகே. ம்.
ஏன்னா அந்த மாதிரி வரம் என்னன்னா சிவனுக்கு குழந்தை பிறக்கணும்.
ஓகே. சிவனுக்கு குழந்தை பொறக்கணும். ஆ.
பார்வதி அவதரிச்சிட்டாங்க.
சரி.
சரிங்களா? இப்ப பார்வதியும் அந்த பதுமை வயது இருந்துச்சு, அவங்களும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க, அவங்களும் தவம் பண்ணிட்டு இருக்காங்க சிவனுக்கு, எல்லாம் ரெடி.
ஆ. ஓகே.
தலைவர் கண் விழிக்க மாட்டாரு.
ஆ.
இப்ப அதான் பிரச்சனை.
ஆ.
அதுக்குதான் என்ன பண்ணுவாங்கன்னா காமதேவன் அனுப்புவாங்க.
ஆ.
காமதேவனை போய் அந்த அம்பு விட சொல்லுவாங்க. அம்பு விட்டோம்னா அவர் தவம் கலைஞ்சிரும்.
ம்.
தவம் கலைஞ்சு கண்ணை திறப்பாரு, நெருப்பு வரும், காமதேவன் அழிஞ்சிருவான்.
ம். ம்.
காமதேவன் ரதி அழுவாங்க, எப்பா என் ஹஸ்பண்ட் இப்படி சாவடிச்சு.
ம்.
இன்னொருத்த மீதி பேர் என்ன சொல்லுவாங்க, காமதேவன் அழிஞ்சிட்டான்னா உலகத்துல ஜனனமே இருக்காது.
ம்.
பத்மாசுரன் அடிக்க போய் மொத்த உலகத்தையே அடிக்க முடியாதுல்ல.
ஆமா, ஆமா.
அப்போ என்ன சொல்ற, சரி இவனை எரிச்சாச்சு, இவன் வந்து இனிமேல்ட்டு ஒரு மாயையா
ம்.
எல்லார்கிட்டையும் இருப்பான். அதனால காமம் மாயைன்றது இப்ப நெருப்பை கண்ணில் பார்க்க முடியும், தண்ணியை கண்ணில் பார்க்க முடியும், ஆசையை கண்ணில் பார்க்க முடியுமா?
மாயைன்னா? ஆமா. முடியாது.
அதுதான் காமன்.
ஓ!
அதனாலதான் காமனுக்கு வந்து ஆமா, அதனால காமனுக்கு வந்து உருவமே இல்லாம இருக்கும்.
ஆசைக்கு காரகனே அவர்தானா? காமன் தான். ஓகே.
இந்த கோவில் எங்க இருக்குன்னா அசாம்ல இருக்கு. அந்த இடம்லாம் போய் பார்த்துருக்கேன்.
அஸ்ஸாம்ல. பேர் என்ன சார்?
அசாம்ல வந்து காமாக்கியா கோவில் இருக்கு.
ஆமா, காமாக்யா.
காமாக்கியா கோயில்ல இருந்து ஒரு 50-60 கிலோமீட்டர் தள்ளி போனீங்கன்னா அங்க வந்து காமதேவ் கோவில்னே இருக்கும்.
ஓகே. காமதேவ்.
காமதேவ் அங்கதான் அவர் தவம் பண்ண இடம், காமதேவனை எரிச்ச இடம், ஒரு சிதிலம் அடைஞ்ச நிலையில இருக்கும்.
ஓகே. ம். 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 ஓகே.
அந்த கோவில்கள்லாம் பார்க்க கஜுரஹோ மாதிரி இருக்கும், புரிஞ்சுக்கோங்க.
ஓகே. Okay, okay. புரியுது, புரியுது. ஆ, ஆ, ஆ.
பயங்கரமா இருக்கும் கோவில், சிற்பங்கள்லாம் அப்படி இருக்கும்.
அதாவது அந்த சிற்பங்கள்லாம் இருக்கிற மாரி. ஓகே.
சரிங்களா?
சரி.
ஆனா எல்லாத்துக்கும் திருநூறு குங்குமம்லாம் விட்டு வச்சிருப்பாங்க.
ம். சரிங்க சார். ஓகே.
அண்ட் இப்போ அவர் முடிச்சுக்கிட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் பார்வதி அம்மா வராங்க, அவர் ஏத்துக்கிறாரு, குழந்தையும் பிறக்குது.
ம். ம். ம்.
சரியா, குழந்தை பிறக்குது. அதுக்கப்புறம் அவரு இப்ப அந்த குழந்தை கைலாசத்துல இருந்தா எப்படி வளரும்? அதுக்காக தான் இந்த மாம்பழம் சண்டெல்லாம் வந்தது இல்ல.
ஆ. ஆமா, ஆமா.
இதெல்லாம் அவ்வளவு பெரிய சாமிக்கு தெரியாதா?
ஆ, ஆ.
இந்த மாம்பழம் ஒண்ணு தான் என் பசங்க சண்டை போடணும்னு.
ம்.
இல்ல சாமிக்கு தெரியாதா மாம்பழத்துக்குலாம் சண்டை போடணுமான்னு? இதுதான் திருவிளையாடல்.
ஓகே.
ஏன்னா முருகர்ன்றவர் அங்கிருந்து வேற இடம் போகணும், சுயமா அவன் வளரணும்.
ம். ம்.
அப்பதான் பத்மாசுரன் மாதிரி ஒரு ஆளை நானு.
ம்.
இப்ப ராமர் எதுக்குங்க 14 வருஷம் வரணும்?
காட்டுல தவம் இருந்தாரா?
விஷ்ணு பிறக்கிறதுக்கு முன்னாடியே தெரியாதா இந்த மாதிரி சீதையை எடுத்துட்டு போவாங்க, நான் சண்டை போடணும்னு தெரியாதா?
ம். ம். ம்.
அந்த அவதாரத்துக்கு அந்த சூழ்நிலை தேவை.
ஓகே.
அதனாலதான்.
ம்.
ஸோ இப்போ வந்து முருகன் அங்கிருந்து கோச்சுக்கிட்டாரு. இப்போ முருகர் வந்து பழனிக்கு வராரு, தமிழ்நாட்டுல இருக்காரு.
ம்.
இப்ப இங்கிருந்து படை திரட்டி அந்த அசுரனை எதிர்க்கிறாரு. அது எதிர்க்கிறது எப்படின்னா, இங்க மட்டும் சண்டை இல்லை. நம்ம வந்து திருப்போரூர்னு இருக்கு சென்னை பக்கத்துல, கந்தசுவாமி.
ஓகே. ஆமா சார். ஆமா, ஆமா.
அங்க எப்படி போர்னா, திருச்செந்தூர் வந்து கடைசியா நடந்த சண்டை, கடைசியா சம்ஹாரம் பண்ணது.
ஓகே. ஓகே.
ஆனா திருப்போரூர் எப்படின்னா வானத்துல நடந்த சண்டை. போர், ஆமா, போர் நடந்த ஊர் அதான் திருப்போரூர்.
வானத்திலயா? ஆ. சரி.
அங்க வானத்துல நடந்த சண்டை, நிலத்துல நடந்த சண்டைன்னு ஒரு இடம் இருக்கு.
ம். ம்.
இது வந்து திருச்செந்தூர் வந்து தண்ணியில் நடந்த சண்டை.
ஓகே.
என்னன்னா எல்லாமே இழந்துருவான், அவனுடைய சேனைகள் எல்லாத்தையுமே இழந்துருவான். நம்ம ராமாயணத்துல கூட ராமர், லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர் படைகளோட ராவணன் கிட்ட சண்டை போட்டாங்க. இந்த பத்மாசுரனை சண்டை போடும் போது விஷ்ணு வருவாரு, பிரம்மர் வருவாரு, விஷ்ணு.
சார், இப்ப இந்த இடம்லாம் சொன்னீங்களா, திருப்போரூர், இங்க திருச்செந்தூர், இது எல்லாமே சூரபத்மனுடைய கூட சண்டை போட்ட இடமா இல்ல அவங்களுடைய அசுரர்கள்?
ஆமா ஆமா ஆமா, சண்டை போட்ட இடம். சூரபத்மன் மட்டும் இல்லை சார், அசுரர்கள்.
ம்.
சூரபத்மனுக்கு அந்த அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க.
சரி, சரி. ஆனா கடைசியா சூரபத்மன் கிட்ட சண்டை போட்டாரா?
ஆமா, கடைசி தான் அதுதான் திருச்செந்தூர் கடைசி.
அதுதான் திருச்செந்தூரா? ஓகே.
அந்த சண்டை எப்படின்னா, இதுவும் எப்படின்னா, அவன் வந்து ஒரு யூனிவர்ஸ் வந்து இன்னொரு யூனிவர்ஸ்க்கு போவான்.
சரி.
ஒவ்வொரு யூனிவர்ஸ்லயும் போயிட்டு அவர்கிட்ட சண்டை போட்டு சண்டை போட்டு கடைசியா திருப்பி இங்க வந்தது.
ஆ, ஆ.
அந்த கதாபுரத்துல தான் போட்டிருக்கோம். ஒரு ஒரு யூனிவர்ஸ் ஒரு கன்.
இப்போ முருகர் வந்து ஒரு நிமிஷத்துலயும் இவன் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு.
ஆமா, சண்டை போட்டு, ஆமா, துரத்தி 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 திருப்பி இந்த இடத்த கூட்டிட்டு வந்தாரு.
சூரபத்மன் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரா? இது எல்லாமே கந்த புராணத்துல இருக்கு.
எஸ், அதான் நம்ம நினைச்சுக்கிறோம் முருகர்ன்றது மயில் மேல பறப்பாருன்னு.
ஓகே.
மயிலுன்றது ஒரு டெக்னாலஜி. அந்த டெக்னாலஜியை வச்சு அவர் போயிட்டு வந்தாரு.
ஓகே.
கடைசி திருப்பியும் திருச்செந்தூர் வராரு. திருச்செந்தூர்லயும் எப்படின்னா கடலுக்கு அடியில போயிட்டு மரமா மாமரமா மறைஞ்சிடுறாரு.
ஓகே.
எது என்னன்னே தெரியாத மாதிரி. ஆனா இவர் வேல் அனுப்பிச்சு அந்த வேல் மரத்துல பட்டு மரம் ரெண்டாகி ஒரு பாதியை வந்து மயிலாகவும் ஒரு, ஏன்னா அவன் வந்து சரண்டர் ஆயிடுவான் கடைசியில, ஒரு பாதி மயிலாகவும் ஒரு பாதி சேவலாகவும் மாறிடும்.
ஓகே.
மயிலை ஒரு வாகனமா வச்சுப்பாரு, சேவலை வந்து அவர் கொடியா மாத்திடுவாரு. அதனாலதான் ஆரம்பத்திலே சொன்ன சூர சம்ஹாரம்ன்றது அந்த சூரன்ற கேரக்டரை சம்ஹாரம் பண்ணாத அந்த சூரனை சம்ஹாரம் பண்ணல.
ஆ.
அவன் இன்னைக்கும் இருக்கான், இன்னைக்கும் வதைக்கல.
ம். அதாவது வதைக்கல அவரை வந்து. ம். ம்.
இன்னைக்கும் நம்ம திட்டுற சூரன் வந்து மயிலாகவும் சேவர் கொடியாகவும் தான் இருக்கான்.
ம். அப்படியா? ஓகே.
நம்ம ரொம்ப உண்மையை சொல்ல போனோம்னா, நம்ம முருகனை கும்பிடுறோம்னா முதல்ல வர்றது வேலும் மயிலும் தான்.
ம்.
அது யாருன்னா சூரபத்மன் தான்.
சூரபத்மன்.
இன்னைக்கு அவனும் நம்ம ஒரு தெய்வமாக்கிட்டான்.
Okay, okay.
முருகனுடைய ஸ்பெஷல் அதுதான், அழிக்காம.
ஆனா இது எல்லாமே இதுல கந்த புராணத்துல இருக்கிற ஒரு விஷயம்.
ஆமா ஆமா, முருகனுடைய ஸ்பெஷல் அதுதான், எதிரியை அழிக்காம திருத்தி கூட வச்சிருக்காரு.
ம்.
நமக்கும் ஒரு சந்தோஷம் என்னன்னா, இந்த தமிழ் கடவுள் வந்து நம்ம தப்பு செஞ்சாலும் அழிக்காம திருத்தி நம்மளை திருத்துறதுல முருகன் அடிச்சுக்க ஆள் இல்லைங்க.
ஓகே. ம், ம்.
நம்ம தப்பு செஞ்சா திருத்தி நம்மளை அரவணைச்சு கூட்டு போறதுதான் முருகன்.
ஓகே.
இப்போ சிவபெருமான் அழிக்கும் சக்தி சார், அம்மா சக்தி அம்மா வந்து காக்கும் சக்தி, ஆக்கும் சக்தி, இது ரெண்டும் சேர்ந்து ஒருத்தர் வந்திருக்காருன்னு எப்படி இருப்பார்?
ஆமா. ஆக்கும், காக்கும். ம். ஓகே.
தண்டிக்கும் செய்வாரு, அதே சமயம் அரவணைச்சு நம்மளை பத்திரமா பார்த்துப்பாரு. அதுதான் ஸ்பெஷல் முருகன்.
Okay sir. இப்ப இது இதனால தான் இது கடைசி நிகழ்வு வந்து,
சூரபத்மன் இந்த 27.
அதாவது அந்த டேல தான் வந்து அது நடந்ததா?
எஸ் எஸ், soorasamharam நடந்தது.
அப்படி அதனால தானா?
ஆமா.
அது எந்த நாள் இறந்த அந்த சம்ஹாரம் நடந்ததோ அதுதான் சூரசம்ஹாரமா நம்ம வழிபடுறோம்.
ம். ம். சூரகம். ஆனா இது திருச்செந்தூர்ல தான் அதிகமா ஃபேமஸா கடைசியா முடிஞ்சது.
ஏன்னா திருச்செந்தூர் தான் அந்த சம்பவம் நடந்தது. Yes yes
Okay, okay. Sir, இதுக்கப்புறம் அடுத்த நாள் திருமணம், வள்ளி தெய்வானையுடைய திருமணம்னு சொல்றாங்க.
எஸ் எஸ்.
அது எப்படி?
அது என்னன்னா இப்ப இந்திரனுடைய மகள், இந்திரனுடைய மகளை வந்து சொல்றாங்க இந்த போர் முடிஞ்ச பிறகும் கல்யாணம்.
ம். ஓகே.
அதான் சொல்ல, இப்போ ஒரு சாமி கிட்ட எல்லாரும், இப்ப சிவபெருமான் என்ன வச்சிருப்பாரு?
ஓகே. ம். ம்.
சூலம்.
ம்.
விஷ்ணு என்ன வச்சிருப்பாரு? சங்கு சக்கரம்.
ஆமா.
முருகன் என்ன வச்சிருப்பாரு?
வேலு.
சரி, திருச்செந்தூர் முருகர் என்ன வச்சிருப்பாரு?
அவரும் வேல் தானே? ம்.
வேலை மட்டும் தான் நம்ம பாக்குறோம்.
ஓகே.
எல்லா கடவுளோடைய ஆயுதத்தையும் அவர் வச்சுருப்பாரு.
ஆயுதங்களையும் வச்சிருப்பா. ஓகே.
அவர் திருச்செந்தூர் கையில பாத்தீங்கன்னா முருகர் கையில வஜ்ராயுதம் இருக்கும்.
ம். ம்.
சண்டைக்கு முன்னாடி இந்திரன் கொடுத்துருப்பான், இதையும் வச்சுக்கோ.
ஓகே.
வெங்கடாஜலபதி வெங்கடேச சுப்பிரமணிய சுவாமின்னு ஒரு உருவம் இருக்கு, நிறைய பேருக்கு தெரியாது.
ம். ஓகே. ஓகே.
வெங்கடேச சுப்பிரமணிய சுவாமி.
ஓகே.
அந்த முருகன் கையில போனீங்கன்னா சங்கு சக்கரமும் சக்கரமும் சங்கம் இருக்கும்.
ம்.
விஷ்ணு கொடுப்பாரு போருக்கு முன்னாடி, என் சங்கு சக்கரத்தையும் வச்சுக்கோ, என் சங்கையும் வச்சுக்கோன்னு.
ம். ம். ம்.
பார்வதி வந்து வேலை கொடுப்பாங்க.
வேலு.
அது மாதிரி ஒரு ஒரு தெய்வமும் வாயு பகவான், அக்னி பகவான், பிரம்மர் எல்லாரும் ஒரு ஒரு ஆயுதம் கொடுத்து அனுப்புவாங்க.
ம்.
அதுதான் முருகர்.
இப்ப அங்க இருக்கிற முருகர் அப்படிதான் இருக்காரு.
ஆமா, அங்க நம்ம மெயினா பாக்குறது 4 கையுங்க.
ஓ! ஓகே. வேல். ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு கையில வேலு, ஒரு கையில வந்து இது இருக்கும், வஜ்ராயுதம் இருக்கும், ஒரு கையில வந்து மணி இருக்கும்.
ம். ம்.
இது வந்து முடிஞ்சு அலங்கார கோலம். ஆனா சண்டைக்கு போகும்போது முன்னாடி எல்லாத்தையுமே அவருக்கு கொடுப்பாங்க.
ம்.
ஸோ சண்டையில ஜெயிச்சாச்சு.
ம்.
ஜெயிச்ச பிறகு இந்திரன் வந்து என் பொண்ணை வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணாங்க.
ம். ஓகே.
அந்த கல்யாணம் ஆன இடம் தான் திருப்பரங்குன்றம்.
இப்ப அவங்க தான் தெய்வானையா?
அவங்க தான் தெய்வானை, தேவர்களுடைய அரசி தெய்வானை.
வள்ளி? ம். ம். ம்.
எஸ், இவர் வந்து தேவர்களுடைய தலைவன் ஆயிடுறார்.
இப்ப தெய்வானைக்கு மட்டும் தான் கல்யாணம் ஆச்சா அடுத்த நாளு?
ஆமா ஆமா, வள்ளிக்கு அதுக்கப்புறம் அந்த ஸ்டோரி முடி.
அதுக்கப்புறம். அதனால இங்க வந்து முடிக்கும்போது 2 பேர் திருமணமா காட்டிடுறாங்களா?
Yes yes yes.
Okay, okay, okay.
ஆமா, மேரேஜ். ஏன்னா திருச்செந்தூர்ல வள்ளியோட ஹிஸ்டரியும் இருக்கு, வள்ளி அம்மா இருந்த குகைலாம் இருக்கு.
Okay. ம். ம். ஆமா.
அதனால அங்க ரெண்டுமே வைப்பாங்க.
சரி. Okay, okay.
இன்னும் கல்யாணம் ஆயிட்ட பிறகு ரெண்டுமே வச்சு இருக்க வேண்டியதான்.
Okay, okay. புரியுது, புரியுது.
இது வந்து தெய்வானை.
Okay sir. ரொம்பவே சிறப்பா இருந்தது சார். இந்த சூரபத்மனுடைய விஷயத்துல வந்து நிறைய அந்த மல்டி யூனிவர்ஸ்ல இருந்தது.
Thank you.
பிளஸ் யார் யாருன்னா மல்டி யூனிவர்ஸ்க்கு போக முடியும், அவெஞ்சர்ஸ் கூட வச்சு கனெக்ட் பண்ணி சொன்னது.
மல்டிஎஸ்.
ஸோ இது எல்லாமே வந்து
ஏன்னா நம்ம சாதாரணமா நினைச்சுக்கிறோம் நம்ம புராணத்தை, பயங்கர ஹிஸ்டரி இருக்கு.
எல்லாமே நல்லா இருந்தது. ஸோ கந்தபுராணம் அடிப்படையில் அந்த விஷயங்கள்லாம் வந்து எல்லாருக்கும் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார். வாழ்க.